வணக்கம் நண்பர்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். போடியில் 3 முறை ஜெயிச்ச முன்னாள் முதலமைச்சரை தோற்கடிக்கணுமா? முதல்வர் ஸ்டாலின் ஆவேசமும் ஓபிஎஸ்ஸின் ரியாக்ஷனுமா? வாங்க வீடியோவை முன்பாக்கலாம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடன்பெறவே வா என்ற நிகழ்ச்சி மூலம் நிர்வாகிகளுடன் ஆலோசனையெல்லாம் நடத்தப்பட்டு வருகிறாராம். குறிப்பாக சொல்லப்போனால் ஓபிஎஸ் தொகுதியான போடி நாயக்கனூரை கைப்பற்ற திமுகவினர் அவருக்கு உத்தரவிடப்பட்டாலும் செய்திகள் வெளிவந்தது. அதாவது இந்த முறை கண்டிப்பாக, அதாவது ஓபிஎஸ் என்ற தொகுதியான போடி நாயக்கனூரை கண்டிப்பாக திமுக கைப்பற்ற வேண்டும் என்று அக்கட்சியின் மாவட்ட செயலாளருக்கெல்லாம் உத்தரவை பிறப்பித்துள்ளார் ஸ்டாலின் அவர்கள். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் உள்ள நிலையில்தான் இப்பொழுதே அரசியல் களமானது ஒரு பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது. மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் திமுக பல்வேறு வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறது. இந்நிலையில்தான் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடன்பிறவே வா என்ற தலைப்பில் தொகுதி வாரியாக மாவட்ட செயலாளர்களும் மற்றும் ஒன்றிய செயலாளர்களை மற்றும் முக்கிய திமுக நிர்வாகிகள் எல்லாம் சென்னைக்கு அழைத்து அவர்களிடம் ஆலோசனை எல்லாம் தனித்தனியே நடத்தி வருகிறாராம். அந்த நிகழ்வின் போது ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோரை அழைத்து முதல்வர் அவர்களும் குறைகளையும் தொகுதிகள் நிலவரத்தையும் கேட்டு வருகிறார். இதுவரை அவர் 81 சட்டமன்ற தொகுதிகள் நிர்வாகிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து அதற்கான ஆலோசனையெல்லாம் வழங்கியுள்ளார். அந்த வகையில்தான் நேற்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உடன்பெறவே வா நிகழ்ச்சியில் சாத்தூர், போடிநாயக்கனூர் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகள் நிர்வாகிகளுடன் 1 to 1 என்ற சந்திப்பில் நடந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். அப்போது ஆலோசனையின் போது தொகுதி நிலவரம், வெற்றி வாய்ப்பு, தேர்தல் பணி உள்ளிட்ட குறித்த அவர்களிடம் ஆலோசனை கேட்டறிந்தார். மேலும் கலைஞர் மகளிர் துணை, மகளிருக்கான விடியல் பயண திட்டம் உள்ளிட்ட நம்முடைய அரசின் சாதகங்கள் பல்வேறு திட்டங்களை எல்லாம் மக்களிடம் எடுத்து கூற வேண்டும் என்று அக்கட்சியினிடையே அவர்களுக்கு ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார் ஸ்டாலின் அவர்கள். அதுபோன்றுதான் போடிநாயக்கனூர் தொகுதியில் 3 முறை அதிமுக தான் சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். எனவே இந்த தொகுதி கண்டிப்பாக திமுக வேட்பாளரை நிறுத்தினாலோ அல்லது கூட்டணி கட்சி சார்பில் வேட்பாளரை நிறுத்தினாலோ இந்த முறை திமுக கூட்டணி என்பது கண்டிப்பாக அந்த தொகுதியில் வெல்ல வேண்டும் என்று அத்தொகுதி நிர்வாகிகளிடம் முதல்வர் அவர்கள் கண்டிப்புடன் அறிவுரை வழங்கியதாக செய்திகள் பேசப்படுகிறதா. இந்நிலையில்தான் மதுரை விமான நிலையத்தில் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் பேட்டியளிக்கையில் 2026இல் போடி சட்டமன்ற தொகுதியை திமுக கைப்பற்ற வேண்டும் என்ற தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கனவு ஒருபோதும் பலிக்காது என்று அவர் கூறியது அரசியலிலே ஒரு பரபரப்பையும் கிளப்பியிருக்கிறதா. ஏனென்றால் போடி தொகுதியில் 3 முறை, அதாவது சிட்டிங் எம்எல்ஏயாக இருந்து வந்தவர் ஓபிஎஸ் அவர்கள். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ் அவர்களுக்கு செல்வாக்கு மத்தியில் வாக்கு வங்கி சதவீதம் என்பது மிக அதிகமான நிலையில்தான் காணப்படுகிறதா. இந்த நிலையில்தான் அதாவது 2026இல் போடி தொகுதியில் திமுக கண்டிப்பாக வெல்லுமா என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.